தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வசனங்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார், தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் ஆறாம் வாரம், மே மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியை நாம் பாருங்கள், இயேசு கிறிஸ்து ஆண்டவர் மிகப்பெரிய உன்னதமான விஷயங்கள் எடுத்துரைக்கிறாரு. என்னது? உங்களுக்கு நான் இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, விண்ணக செய்திகள் நிறைய இருக்குது. ஆனால் அதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன்னா உங்களால் தாங்க முடியாது. ஓகேங்களா? இப்போவே நீங்களே சொல்லுங்களேன். இப்போ நீங்கள் இதை கேட்டுட்ருக்கீங்க, திடீர்னு உங்கள் முன்னாடி ஏசப்பா யாருமே இல்லாத இடத்துல தனியாக நிற்கிறீங்க, இருக்கீங்க ஒரு ரூமில். திடீர்னு ஏசப்பா வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறாரு, உங்களால் தாங்க முடியுமா? என்ன ஆவீங்க? கரெக்டாக? அந்த மாதிரி அதே ஷாக்கு தான் எப்போ நடக்கும்? ஏசப்பா நமக்கு அந்த காலத்தில் நம்ம சீடர்கள்ட்ட ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது அவங்களால தாங்க முடியாது. ஏற்கனவே ஏசப்பா நான் செத்துடுவேன், இறந்து மூன்றாம் நாள் உயிர்ப்பிப்பேன்னு சொன்னதே அவங்களால தாங்க முடியல. உயிர்ப்பித்து வந்ததே பேய் பேய்ன்னு சொல்லி பயந்தவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களால இதுக்கு மேலே என்ன பண்ண முடியாது, தாங்க முடியாதுன்னு சொல்கிறாரு. ஆனால் முடியும். எப்போ முடியும்? தூய ஆவியானவர் வந்த பிற்பாடு கண்டிப்பாக அவங்களால தாங்க முடியும். அவர் நமக்கு திடம் அளிப்பார். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நானும் அதே தான். பல மறை உண்மைகள் வந்து நமக்கு தெரியாது. கடவுள் இப்போ என்ன விரும்புகிறாரு, ஏசப்பா என்ன விரும்புகிறாரு, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நமக்குள்ளே பயங்கர குழப்பங்கள்லாம் இருக்கும். எது உண்மை எது பொய் எல்லாமே தெரியாமல் இருக்கும். ஆனால் தூய ஆவியானவர் வந்தார்னா நம்ம திடமாயிரும். நம்ம உள்ளம் திடமாயிரும். திடமான பிற்பாடு ஏன் திடமாகுது? ஒரு இடத்துல உண்மை இருந்தால் அந்த இடம் திடமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒருத்தன் உண்மையாகவே வாழ்ந்துட்டுருக்கான் அப்படின்னா அவன் எதுக்கும் பயப்பட மாட்டான். ஏன்னா நான் நேர்மையாக உண்மையாக வாழ்ந்துருக்கேன். ஸோ அந்த ஒரு உண்மை தன்மையை நமக்கு தூய ஆவியானவர் வந்து கொடுப்பாரு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல ஏசப்பா பாருங்க, தானும் கடவுளும் ஒன்றே அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துரைக்கிறார். என்னது? தூய ஆவியானவர் எதையும் தானாக எதுவும் பேச மாட்டார், நான் சொல்கிறத தான் வந்து பேசுவார். ஸோ நான் என்பது நான் மட்டும் கிடையாது, கடவுளும் தான். ஸோ கடவுளும் ஏசப்பாவும் ஒரே ஆளுங்க அப்படிங்கிறத இந்த கட்டத்தில் சொல்ல வைக்கிறார். அது மட்டும் இல்லை, தூய ஆவியானவர் ஒருவரே. ஸோ மூன்று இறைவனும் ஒரே கடவுள் அப்படிங்கிற விஷயத்த இன்றைய நற்செய்தியில் நமக்கு சொல்கிறாங்க. ஏன்னா கடவுளுடைய விருப்பப்படி தான் மகன் நடந்துக்கிறாரு. மகன் என்ன சொல்கிறதுன்னு நினைக்கிறாரோ அதை தான் தூய ஆவியானவர் வந்து சொல்லுவார். ஸோ மூவரும் ஒருவருக்குள் ஒருவராக கலந்துருக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கு நமக்கு இந்த மனித மூளை பத்தாது. ஓகேங்களா? எப்படி நம்ம மனித மூளையை புரிஞ்சுக்கிறதுக்கு விலங்குகளால் முடியலையோ அந்த மாதிரி கடவுளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம மனித மூளைகள் எட்டாது. ஆனாலும் முடியும். எப்போ முடியும்? தூய ஆவியானவர் நமக்குள்ளே வந்துட்டாருன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் எடுத்துரைப்பார். அதுவும் முக்கியமானது என்னன்னு பாருங்கள், வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். இப்போ நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாபுக்கு வெயிட் பண்ணுறோம்னா எப்போ வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடுவாங்க. கல்யாணத்துக்கு வெயிட் பண்ணுறேன், எப்போ கல்யாணம் நடக்கும், பொண்ணு எப்படி அப்படின்றத முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஸோ தூய ஆவியானவருக்குள்ளே நம்ம தீர்க்கமாக இறங்கினோம்னா நமக்கு என்றுமே வெற்றி நிச்சயம். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.